Kangeyam Kaalai Tractors channel சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் நெல் அறுவடை இயந்திரம் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நெல் அறுவடை இயந்திரம் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இன்ஜின் ஜாண்டியருடைய ஐம்பத்தி மூணு பத்து மாடல் இன்ஜினுங்க. பாக்ஸு பல்கர் பாக்ஸு மாடல் ரெண்டாயிரத்தி ஆறு மாடலுங்க. எஃப்சி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் வந்து எஃப்சி வந்து கரண்ட்டில் இருக்குது. ஓனர் மூணு ஓனர் வண்டி. டேக்ஸ் மற்றும் இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருச்சு. ஒன் இயர் வந்து பெண்டிங்கில் வந்து இருக்குங்க. டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு டு முப்பது பைசா கண்டிஷன் வந்து இருக்குங்க. வண்டி நல்லா ஒர்க்கிங் கண்டிஷனில் உள்ள வண்டி தாங்க. ஹவர்ஸ்னு பார்த்தீங்கன்னா எட்டாயிரம் சில்லரை மணி நேரம் வந்து ஓடி இருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. கீர் பாக்ஸ் மற்றும் கிளச் வந்து வேலை பார்த்து ஒரு மாதம் தான் வந்து ஆயிருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. வண்டி நல்ல கண்டிஷனில் தாங்க இருக்குது. இந்த அறுவடை இயந்திரத்துடைய விலை ஓனர் தரப்புலேருந்து ஐந்து லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. ஐந்து லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. இருக்கிற இடம் ராஜபாளையத்தில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு இந்த டைட்டிலேயே வந்து கொடுத்துருக்கேங்க. நெல் அறுவடை இயந்திரம் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்றவங்களுடைய டிராக்டர், ஹார்வெஸ்டர், பேலர், ரோட்டாவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே, நன்றி விவசாயிகளே.